ஒரு மர்மக் காட்டில் காணாமல் போன இளவரசி பற்றிய கதை. இளவரசி லாரா அவளது ராஜ்யத்திற்கு பெருமை சேர்த்த ஒரு வீரப்பெண். அவள் சாகசங்களை விரும்புவாள். குறிப்பாக அருகிலுள்ள மர்மக்காடு அவளுக்கு பிடித்தமான இடம். அந்த காடு பல புதிர்களையும் மாயாஜால உயிரினங்களையும் தன்னகத்தே கொண்டிருந்தது. ஒரு நாள் லாரா தனது நம்பிக்கைக்குரிய குதிரையான லைட்ஃபுட்டுடன் காட்டிற்குள் வேட்டையாடச் சென்றாள். ஆனால் அவளுக்கு தெரியாது, அந்த காடு அவளுக்காக ஒரு எதிர்பாராத சவாலை மறைத்து வைத்திருந்தது. காட்டின் ஆழத்திற்குள் அவள் செல்லச் செல்ல சுற்றியிருந்த மரங்கள் மேலும் உயரமாகவும் அடர்ந்தும் காணப்பட்டன. திடீரென லைட்ஃபுட் ஒரு பயங்கரமான ஒளியைக் கண்டு மிரண்டு லாராவை அதன் மீதிருந்து கீழே தள்ளிவிட்டு காட்டுக்குள் ஓடி மறைந்தது. லாரா எழுந்தபோது அவள் முற்றிலும் தனியாக நின்றாள். சுற்றிலும் அடர்ந்த மரங்கள், வினோதமான ஒலிகள் மற்றும் ஒரு திகிலூட்டும் அமைதி. அவளது அம்பு மற்றும் வில் அவளிடமிருந்து வெகு தொலைவில் கிடந்தன. சூரியன் மறைய ஆரம்பித்தது. காடு இருளில் மூழ்கத் தொடங்கியது. லாராவுக்கு பயம் ஏற்பட்டது. அவளது ராஜ்யத்திற்கு திரும்ப வழி தெரியாமல் அவள் உதவிக்காக கூவினாள். அவளது சத்தம் காட்டின் அமைதியில் ஒரு சிறு அலை போல மறைந்தது. அவள் நடந்து செல்ல ஆரம்பித்தாள். ஒவ்வொரு அடியும் அவளுக்குள் ஒரு புதிய பயத்தை விதைத்தது. மரங்களின் நிழல்கள் அவளை அச்சுறுத்துவது போல தோன்றின. காலை விடிந்தது. லாரா சோர்வாகவும் பசியுடனும் இருந்தாள். அவள் ஒரு சிறிய நீரோடையைக் கண்டாள். அங்கு சென்று தண்ணீர் குடித்தாள். அப்போது அவள் காட்டின் சத்தங்களை உற்றுக் கேட்டாள். அவளது குதிரை லைட்ஃபுட் இன்னும் காணாமல் போனது அவளுக்கு கவலையை தந்தது. மேலும் அவளது ராஜ்யத்திற்கு திரும்ப வழி தேட வேண்டும் என்பதும் அவளது சிந்தனையாக இருந்தது. அப்போது ஒரு சிறிய ஒளிரும் பட்டாம்பூச்சி அவள் முன் பறந்தது. அந்த பட்டாம்பூச்சி அவளை ஒரு குறிப்பிட்ட திசையில் அழைத்து செல்வது போல தோன்றியது. லாராவுக்கு வேறு வழி தெரியாததால் அந்த பட்டாம்பூச்சியை பின்தொடர்ந்தாள். அந்த பட்டாம்பூச்சி அவளை காட்டின் ஆழத்தில் மறைந்திருந்த ஒரு பழமையான கோயிலுக்கு அழைத்துச் சென்றது. அந்த கோயிலின் உள்ளே ஒரு மாயாஜால வெளிச்சம் நிறைந்த ஒரு பழமையான சிற்பம் இருந்தது. அச்சிற்பத்திற்கு அருகில் ஒரு மர்மமான வயதான பெண் காத்திருந்தாள். அவள் லாராவை பார்த்து மெதுவாக பேசினாள். இளவரசி லாரா, நான் இந்த காட்டின் காவல் தேவதை. இந்த காடு உனக்கு ஒரு சவாலை வழங்கியுள்ளது. ஆனால் நீ அதை வெற்றிகரமாக எதிர்கொள்வாய். உனது குதிரை லைட்ஃபுட் பாதுகாப்பாக உள்ளது. ஆனால் அது காட்டின் மாயாஜாலத்தால் எங்கோ மறைந்துள்ளது. உனது ராஜ்யத்திற்கு திரும்ப நீ மூன்று மாயாஜாலப் பொருட்களை கண்டுபிடிக்க வேண்டும்.